இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு இருக்குது வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோட, பால் சீலிங்கோடு வந்துடும். மொத்தம் 5.5 சென்ட் இடம். பில்டிங் வந்து 2.5 சென்டில் இருக்குது. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 85 லட்சம். வீடு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை திருமங்கலத்துக்கு பக்கத்தில் வரும். இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். விலை வந்து 85 லட்சம்.